வணக்கம் நண்பர்களே, இந்த சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய எழுத்தாளர் யார் அப்படின்னா பென்யாமின். அவருடைய ஆடு ஜீவிதம் அப்படிங்கிற இந்த மலையாள நாவலை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை மலையாளத்திலிருந்து மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா விலாசினி. அவங்க தான் அந்த மலையாள மூலத்திலேருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்தாங்க. இது இப்போ எதிர் வெளியீடு அந்த பதிப்பகத்திலேருந்து வெளிவந்திருக்கு. நண்பர்களே, ஆடு ஜீவிதம் மலையாளத்தில் வெளியாகி மிக பிரபலமாக விற்பனையான மிக முக்கியமான மலையாள நாவல். இது மலையாளத்திலே கிட்டத்தட்ட பல பதிப்புகள் கண்டிருக்கு அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பிரதிகள் விற்று தீந்துருச்சு அப்படிங்கிறாங்க. அந்த வகையில் மிக முக்கியமான நாவல். இதில் கேரள சாகித்ய அகாடமி விருது வேற இந்த நாவல் வாங்கியிருக்கு. சரி, இந்த நாவல் அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாக நான் புத்தகம் வாசிக்கிறேன். ஒரு சில நாவல்கள் தான் என்னை தூங்க விடாமல் பண்ண நாவல், சிறுகதை அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் கிட்டத்தட்ட 3-4 நாட்கள் அந்த படித்து முடித்த பின்னால் கூட இந்த நாவலை படித்த தாக்கம் வந்து இரவில் ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு என்னை மிகவும் பாதித்த நாவல் அப்படின்னா ஆடு ஜீவிதம் தான். சரி, ஆடு ஜீவிதத்தில் அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நஜீப் அப்படிங்கிற ஒருத்தனுடைய வாழ்க்கையை தான் அந்த நாவலை சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 250 பக்கமுள்ள ஒரு நாவல் தான். ஆனால் இதை படிக்கிறப்ப நீங்கள் இந்த நாவலுக்குள்ளே வாழ்ந்த ஒரு அனுபவத்தை பென்யாமின் கொடுக்குறாரு. சரி, நாவல் இப்படி ஆரம்பிக்குது. நஜீப் முத முதல்ல சவுதி அரேபியாவில் உள்ள சுமேசி சிறைச்சாலையில் உள்ளே போகிறார். அங்கே தான் நாவல் ஆரம்பிக்குது. இவர் வாண்டடாக உள்ளே போய் தன்னை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன குற்றச்சாட்டின் பேரில் உள்ளே போகிறாரு. நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்குது, இவன் ஏன் வந்து வாண்டடாக போய் உள்ளே போகிறான், எதுக்காக சின்ன குற்றத்துக்காக இவன் வந்து சிறைச்சாலைக்குள்ளே போகணும், அவனுக்கு கையில் விலங்கு மாட்டினோடனே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது நஜீப்புக்கு. ஏ அப்பாடா, நம்ம இருந்த நெருப்புக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறைச்சாலைக்குள்ளே போகிறான். படிக்கும்போதே நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்குது. எல்லா பேரும் சிறைச்சாலைக்குள்ளே போகும்போது அழுவாங்க, அல்ல ரொம்ப கவலையோடு இருப்பாங்க. ஆனால் இவன் சந்தோஷமாக போகிறான். என்ன காரணம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இருந்த நம்ம வாழ்க்கைக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த சுமேசி சிறைச்சாலைக்குள்ளே போகிறான். சிறைச்சாலைக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கட்டடமாக இருக்குது. ஏகப்பட்ட ஏக்கரில் செய்யப்பட்ட மிக முக்கியமான சிறைச்சாலை சவுதியில். உள்ளே பார்த்தோன்னா ஆச்சரியமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பெரிய அரண்மனை மாதிரி இருக்குது அந்த சிறைச்சாலையே இருக்குது. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது அப்படின்னா, ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு நாட்டு கைதிகளை வச்சுருக்காங்க. சூடான் கைதிகளை ஒரு பக்கம் வச்சுருக்காங்க, பாகிஸ்தான் கைதிகளை ஒரு பக்கம் வச்சுருக்காங்க, இந்திய கைதிகள், மலேசிய கைதிகள், இலங்கை கைதிகள், இப்படின்னு ஒவ்வொரு நாட்டு கைதிகளை வச்சுருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, சவுதி அரேபியாவில் எல்லா நாட்டிலேருந்தும் வந்து வேலை செய்வாங்க இல்லையா, அதனால் எல்லா நாட்டு கைதிகளும் அங்கே இருக்காங்க. உள்ளே போனோடனே அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது நஜீப்புக்கு வந்து. உள்ளே போய் தங்கியிருக்கான். அங்கே 2 பிரிவாக வச்சுருக்காங்க. ஒன்று ஆயுள் தண்டனை கைதிகள், அது வேறு இடத்துல இருக்கும் போல். இது வந்து சின்ன சின்ன குற்றங்கள் செஞ்சவங்களுக்காக வச்சுருக்க ஜெயில் அப்படிங்கிறனால ரொம்பவே அவங்கள ஃப்ரீயாக விடுறாங்க. நஜீப்புக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன் அப்படின்னா அங்கே காலையில் டீ கொடுக்குறாங்க, அதுக்கடுத்து வந்து குசூப் அப்படின்னு சொல்லி அது ஒரு நம்ம பிரியாணி மாதிரி அது கொடுக்குறாங்க. அது கொடுத்தோடனே இப்படி எல்லாமே நல்லா வசதியாக இருக்குது. இவன் போனவுடனே மலையாளிகள் ஒரு 4-5 பேர் இருக்காங்க. ஏய் வா, நீ என்ன மலையாளியா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சந்தோஷமாக பேசுகிறாங்க. அங்கே எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு சிக்கல் இருக்குது. என்ன சிக்கல் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் அல்லது ஒவ்வொரு வாரத்துக்கு ஒருக்கையும் அராபியர்கள் உள்ளே வந்து தங்கிட்டிருந்து தப்பிச்சு போன கைதிகளை பார்க்கறக்காக வர்றாங்க. அவங்களுக்கு என்ன சலுகை அப்படின்னா, அப்படி வரக்கூடிய அந்த அராபியர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, பரேடு மாதிரி வைப்பாங்களாம். பரேடு மாதிரி வச்சு அவங்க செக் பண்ணிகிட்டே வருவாங்க. செக் பண்ணிகிட்டே வரும்போது இவன் என் ஆள் அப்படின்னு சொல்லி ஒரு அராபியன் கையை காட்டினான்னா அவன் தொலைஞ்சான், அவன்கிட்ட அனுப்பி விட்றாங்க. கதறி அழுவாங்களாம். அது வரைக்கும் சந்தோஷமாக ஜெயிலில் இருந்த ஜெயில் கைதிகள் பூரா அந்த பரேடு நடத்தி அவனுடைய அராப், அது அர்பாப் அப்படிங்கிறாங்க. அந்த அர்பாப்னா யாருன்னா, எங்கே இவன் வேலை பார்த்தானோ அந்த இடத்தோட முதலாளி. அந்த அர்பாப் வந்து வரிசையில் பார்த்தான் அப்படின்னா கொலை நடுங்கு ஒருத்தனுக்கும். ஏன் அப்படின்னா எவன் அவன்கிட்ட இருந்தானோ அவனை கையை காட்டிட்டான்னா அவன் கூட அனுப்பிடுவாங்க. முதல்ல அவங்க செய்கிற காரியம் என்ன அப்படின்னா, ஒரு அறை ஓங்கி விடுவாங்களாம். விட்டுட்டு அங்கே உள்ள ஜெயில் காவலர்கிட்ட, இவன் என் பொண்ணை மானபங்கப்படுத்திட்டு இங்கே வந்திருக்கான், இவன் என் வீட்டில் வந்து பொருளை கொள்ளையடிச்சு வந்திருக்கான், இவன் என்கிட்ட இருந்து சொத்தை அபகரிச்சு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு பொய் குற்றச்சாட்டு சொல்லி அவனை அங்கேருந்து கூட்டு போயிடுவாங்க. இதுக்கு அங்கே அனுமதி உண்டு. இந்த ஒரு விஷயத்துக்கு எல்லா பேரும் பயந்து போய் கிடக்காங்க. இந்த கதையில் நஜீப் சொல்கிறாரு, என்னோட ஹமீதும் இருந்தான், ஹமீதும் நானும் தான் அங்கே இருந்தோம். எங்களுக்கு என்ன ஒரே பயம்னா எங்களை தேடி அவங்க வந்துடக்கூடாது அப்படின்னு பயந்தான். கிட்டத்தட்ட 2-3 வாரங்கள் யாரும் வரல. எப்பாடா சந்தோஷம், நம்ம எப்படியாவது இங்கேருந்து போயிடலாம் அப்படின்னு. இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வாரமும் இந்த மாதிரி வர்றவங்க இருக்காங்க இல்லையா, அதே போல் ஒரு 15 நாள் 20 நாளுக்கு ஒருக்க அந்த இமிக்ரேஷன் அதிகாரிகள் வருவாங்க. அதாவது ஒவ்வொரு நாட்டில இருந்தும் இந்த மாதிரி சிறை தண்டனை அனுபவிக்கக்கூடிய ஆட்களை வந்து அவங்க நாட்டுக்கு கொண்டு வரக்கு ஒரு சட்டம் இருக்குது. அந்த ஆட்கள் வந்து ஒரு 15 நாளுக்கு ஒருக்க வந்து அவங்க பார்ப்பாங்க. அவங்கள பார்த்தோன்னே அப்படியே மனநிலை மாறிடும். எல்லாரும் சந்தோஷத்தில் இருப்பான், நம்மளை கூப்பிட மாட்டாங்களா நம்மளை கூப்பிட மாட்டாங்களான்ட்டு. பேர் சொல்லும்போது ஒவ்வொருத்தரும் துள்ளி குதித்து ஓடுவான். பார்க்குற எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கும், கவலையாக இருக்கும். ஏன்னா இத்தனை நாள் நம்ம கூட இருந்துமே போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு கவலையாக இருக்கும். சரி இனிமேலாவது நல்ல வாழ்க்கை வாழட்டும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாகவும் இருக்கும். இப்படி நஜீப்பும் ஹமீதும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்மளை எப்படியாவது கூப்பிட வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு நாள் இந்த ஹமீதும் நஜீப்பும் சந்தோஷமாக சிரிச்சுட்டே இருக்காங்க. பரேடு வைக்கிறாங்க.
பரேடு வைக்கும்போது கூட நஜீப்பும் ஹமீதும் பெருசாக ஒன்றும் அலட்டிக்கல, நம்மளை தேடி யாரும் வரமாட்டாங்க அப்படின்ட்டு. ஹமீது சிரிச்சுக்கிட்டு இருந்தவன் ஒரு கட்டத்தில் அலற ஆரம்பிச்சிடான். அலற ஆரம்பித்து நஜீபோட தோள்பட்டை பிடிக்கிறான். ஐயோ போச்சு அப்படிங்கிறான். என்ன அப்படின்னா இந்த ஹமீதுடைய அர்பாப் வந்துட்டான். அர்பாப் வந்து ஹமீதை கையை காட்டுறான். இவன் தான் என் வீட்டிலேருந்து பொருளை களவாண்டு போனவன், இங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லி பெல்ட்டாலே அரைஞ்சு அவனை பரப்பரப்பரன்னு இழுத்துட்டு ஜெயிலை விட்டு கொண்டு வரான். நஜீப்புக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. நம்ம கூட இருந்த சக மலையாளி கூட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரே அழுகையாக இருக்குது, தாங்க முடியல. இதில் என்ன ரொம்ப கொடுமை அப்படின்னா, அதுக்கு மறுவாரம் வச்ச பரேடில் இந்திய குடியுரிமை அதிகாரிகள் கூட்டு போக வர்றாங்க. ஒவ்வொரு பேராக கூப்பிட்றாங்க. அதில் ஹமீது பேர் இருக்குது. நஜீப் சொல்கிறான், அது பாவமே அல்லாவே, ஒரு வாரத்துக்கு முன்னாடி இவங்க வந்திருந்தாங்கன்னா இந்நேரம் அவன் இந்தியாவுக்கு போயிருப்பான், தப்பிச்சிருப்பானே, இவங்ககிட்ட போய் மாட்டிட்டானே அப்படின்னு சொல்லி ஓன்னு அழுகிறான். இங்கே தான் கதை விரியுது. என்ன அப்படின்னா, யார் அந்த நஜீப், இங்கே வந்து எப்படி மாட்டினான்? இதுதான் ஆடு ஜீவிதத்துடைய மிக முக்கியமான ஒரு அம்சம். இவன் எப்படி மாட்டினாங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக்கிட்டே போகிறாரு. கருவட்டா அப்படிங்கிற ஒரு கிராமம், மலையாளத்தில் கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த கருவட்டா அப்படிங்கிற கிராமத்துலேருந்து வந்தவன் தான் இந்த நஜீப். கல்யாணம் ஆகி இவனுடைய மனைவி சைனு வந்து கருவுட்டு இருக்காங்க. வீட்டில் வசதி இல்லை. இவன் யோசிக்கிறான், மலையாள தேசத்துலேருந்து 12 லட்சம் மலையாளிகள் கல்ஃபில் இருக்காங்க. அவங்கெல்லாம் போயிட்டு அங்கேருந்து பணம் அனுப்பி இங்கே டிவி எல்லாம் வசதி வாய்ப்போடு வாழ்கிறத பார்த்து நஜீப்புக்கும் ஒரு ஆசை வருது. நம்மளும் கல்ஃபில் போய் வேலை பார்த்தா என்ன, நம்மளும் நல்லா 4 காசு சம்பாரித்து நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளை நல்லபடியாக வச்சுருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். இப்படி கருவூட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு விசா ஒன்று வருது. அந்த விசாவை யாரும் வாங்குறதுக்கு ஆள் இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்குது. ஒரு 10,000 இருந்தால் அந்த விசா வழியாக நம்ம கல்ஃபுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நஜீப்புக்கு ரொம்ப சந்தோஷம், எப்படியாவது போய் சம்பாரிச்சிடணும் அப்படின்ட்டு அவன் மனைவிட்ட சொல்கிறான். சைனு தான் நகையை பூரா எடுத்து தான் புருஷன் நஜீப்புக்கு கொடுத்து எப்படியாவது நீ போய் சம்பாரிச்சிட்டு வா அப்படிங்கிறான். இந்த நஜீப் அங்கேருந்து கிளம்புறான். போகும்போது கரூர் இருக்கிற தான் மனைவி பார்த்து சொல்கிறான், ச்சே, நம்ம குழந்தை பிறக்கும்போது நான் இங்கே இருக்க மாட்டேனே, நம்ம பிள்ளையை பார்க்க முடியாத ஒரு யோகத்தை நான் இருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு, ஆம்பளை பிள்ளை பிறந்தா இந்த பேர், பொம்பளை பிள்ளை பிறந்தா இந்த பேர் அப்படின்னு சொல்லி பேரெல்லாம் செலக்ட் பண்ணி வச்சுட்டு அவன் அங்கேருந்து பாம்பே போகிறான். பாம்பேயில் ஒரு வாரம் இருக்கான். அப்படி பாம்பேயில் ஒரு வாரம் இருக்கும்போது அங்கே ஹக்கீம் அப்படிங்கிற ஒரு பையனும் சேர்ந்து வர்றான். அந்த பையன் வந்து ஒரு +2 முடிஞ்ச பையன் தான், சின்ன பையனாக இருக்கான். அவங்க வீட்டில் வசதி இல்லை. இவனோட சேர்ந்து இவனையும் கல்ஃபுக்கு அனுப்புகிறாங்க, சவுதிக்கு. இந்த ஹமீதும் ஹக்கீமும் சேர்ந்து என்ன செய்கிறாங்கன்னா 2 பேரும் சவுதி போய் இறங்குறாங்க. போய் இறங்குனா அங்கே உள்ள அந்த ரியாத்து விமான நிலையம் பெருசாக இருக்குது.
இவங்களை கூப்பிட யாருமே வரல. இவனும் சுற்றி முற்றி பார்க்குறாங்க, நம்மளை தேடி யாரும் வரலையே. அந்த கையில் உள்ள அட்ரஸ்ஸு இவங்க என்ன செய்றாங்கன்னா, ஒரு கட்டடம் கட்டுற கம்பெனியில் ஒரு சித்தாள் வேலை மாதிரி போகிறாங்க. அதுக்காக தான் இவங்க அனுப்பியிருக்காங்க. கையில் அந்த சீட்டை வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டே இருக்காங்க. யாருமே வரல. காலையில் இறங்குனாங்க, சாயந்தரம் வரைக்கும் பார்க்குறாங்க, சாயந்தரம் யாரும் இல்லை. பக்கத்தில் உள்ள போலீஸை விசாரிக்கிறாங்க. அவனுக்கு அரபியை தவிர தவிர ஒன்றுமே தெரியல. கையில் உள்ள அந்த ரசீதை காமிச்சிட்டு இது யார் வருவாங்க அப்படின்னு கேட்டோடனே, பொறுமையாக இருங்க, ஆள் வருவாங்க அப்படிங்கிறாங்க. நைட்டு இரவு நேரத்தில் ஒரு 7 மணி இருக்கும். ஒருத்தன் வெம்மா வர்றான். வந்து ஒரு அரபியன் அங்கிட்டு பார்க்குறான், இவங்களை தவிர யாருமே இல்லை அந்த இல்லை. ஏன் அப்படின்னா எல்லா விமானம் போயிடுச்சு, எந்த விமானமும் வரலை, இவங்க 2 பேர் தான் இருக்காங்க. சுற்று முற்றும் பார்த்து அவனுக்கு இவனை பார்த்தோன்னே டக்குன்னு பக்கத்தில் வர்றாங்க. இப்போ ஹமீதுக்கு என்ன வந்துருச்சுன்னா, இவன் நம்மளை தான் கூப்பிட வர்றான் போல, நம்ம கம்பெனி சேர்ந்த யாரோ வர்றாங்க போல அப்படின்னு நினச்சி இவன் பார்க்குறான். அந்த வந்த அந்த அரபியை நினச்சிறான்னா அப்துல்லா அப்படிங்கிறான். நாங்கள் இல்லை அப்படின்றாங்க. சுற்றி முற்றி போயிட்டு அப்துல்லா அப்துல்லான்னு கேட்டு கடைசியில் வந்து